அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்ததம் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் பாவ மன்னிப்பு கேட்பதில் மிகவும் தலை சிறந்த ஒரு துஆவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்ட பாவமன்னிப்பு துஆவிலேயே மிக தலை சிறந்த துஆனா அது இந்த ஒரு பாவமன்னிப்பு துஆவை தான். இந்த ஒரு பாவமன்னிப்பு துஆவை நம்ம சரியான முறையில் ஓதணும்னா அல்லாஹ் தஆலா நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களையுமே மன்னித்து விடுவான். நம்ம தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய தவறுகளை தெரிந்தும் தெரியாமலும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் அல்லாஹு தஆலாவிடத்தில் நம்ம சரியான முறையில் தௌபா செய்யும் போது அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவான். அல்லாஹு தஆலாவுக்கு இணை வைப்பதை மட்டும் அல்லாஹு தஆலா மன்னிக்க மாட்டான். இதிலிருந்து அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துஆவை நம்ம எப்போ வேணாலும் ஓதி வரலாம். இன்னும் இதை இரவு நேரங்களில் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஓதும்போது இந்த துஆவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அது என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய அபூஉ லக பிதன்பி ஃபஅஃபிர்லி ஃபஇன்னஹு லா யஅஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய அபூஉ லக பிதன்பி ஃபஅஃபிர்லி ஃபஇன்னஹு லா யஅஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த துஆவினுடைய பொருள், அல்லாஹ்வே, நீயே எனது எஜமான், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உனது அடிமை. நான் என்னால் இயன்ற அளவுக்கு உனது உடன்படிக்கையின்படியும் உனக்கு அளித்த வாக்குறுதியின்படியும் நடப்பேன். இந்த பாவ மன்னிப்பு துஆவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அல்லாஹு தஆலாவிடத்துல கேட்டிருக்காங்க. இந்த துஆவை நம்ம எப்போ வேணும்னாலும் ஓதலாம். இந்த துஆவினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த ஒரு துஆவை பகல் நேரங்களில் ஓதிட்டு யார் ஒருவர் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கவாசி ஆவார். அதே போல இரவு நேரத்தில் யார் ஒருவர் ஓதிவிட்டு தூங்குகிறாரோ அன்று காலை நேரத்திற்குள் மரணிப்பவரும் சொர்க்கவாசி ஆவார். மரணிக்காதவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதற்கான நன்மைகளை வழங்குவான், அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துஆவை நீங்கள் நினைக்கக்கூடிய நேரங்களில் அல்லாஹு தஆலாவிடத்தில் இந்த ஒரு பாவமன்னிப்பு துஆவை ஓதி துஆ செய்யுங்க. அல்லாஹு தஆலா நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவர்களில் மிக சிறந்தவன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த பயனுள்ள விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு பலனடையட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எவ்வளவு பேர் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பலனடைஞ்சிங்க அப்படின்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.